அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேய்பிறை சஷ்டி இருக்குங்க. இன்று முருகப்பெருமான் வழிபாடு ஒரு குறிப்பிட்ட முறையை ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எத்தனை வேண்டுதல்கள் இருக்குதோ அத்தனையும் ஒரே நேரத்திலேயே வந்துட்டு நடந்துருங்க. அது சக்தி வாய்ந்த பரிகார முறை சித்தர் குறிப்பிலிருந்து எடுத்து நான் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதை பார்த்து அதுபடி செஞ்சு பலனடையுங்க. ஒருவேளை இன்னைக்கு செய்ய முடியலைன்னா அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் அதை தாராளமாக செய்யலாம். மேலும் வெந்தயத்தை பயன்படுத்தி மதியம் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது வந்து புதன்கிழமை செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். முழுக்க முழுக்க பணத்தை பெருக்குவது, பணத்தை வசியம் செய்வது, இதுக்காக தான் நம்ம அந்த பரிகாரத்தை வந்து செய்வோம். அதனால் அதையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் அந்த பரிகாரத்தை செய்யலாம். நிறைய பேர் செஞ்சு பலன் அடைஞ்சிருக்காங்க. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. அந்த பரிகாரத்தையும் இன்று உங்களால் செய்ய முடியலை அப்படின்னீங்கன்னா அடுத்த வாரம் புதன்கிழமை நீங்கள் செஞ்சுக்கலாம். சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று தேதி வந்து முப்பத்தி ஒன்று ஆயிடுச்சு. அதாவது இந்த மாதத்தின் நிறைவு நாள். இந்த மாதத்தில் நிறைய பேர்த்துக்கு வந்து முழுவதுமே, அதாவது இது வந்து நியூ இயர் ஆரம்பிச்சிச்சு இல்லையா ஒன்றாம் தேதி, அதுலேருந்து இந்த முப்பது நாட்களும் நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ நல்ல விஷயங்களும் நடந்திருக்கும், சில கசப்பான அனுபவங்களும் நடந்திருக்கும். எல்லாருக்குமே வந்து எல்லாமே பிடிச்ச மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கும் எல்லாமே கசப்பானதாக இருந்திருக்கும்னு சொல்ல முடியாது. நல்ல விஷயங்கள் தொடரட்டும் அப்படிங்கிறதுக்காகவும் இப்போ நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. இல்லை இந்த மாதத்தில் நடந்த கசப்பான அனுபவங்கள் இனிமேல் என் வாழ்க்கையில் எப்பவுமே வரக்கூடாது, எப்போவுமே நடக்கக்கூடாதுன்னு நீங்கள் விரும்பாத விஷயங்களையும், அதாவது நீங்கள் மாற்றணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அந்த விஷயத்துக்காகவும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அது எந்த மாதிரி கசப்பான அனுபவமாகவும் இருக்கலாம். நீங்கள் இப்போ வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டது, இல்லை ஆஃபீஸில் வேற யாருக்கிட்டையாவது சண்டை போட்டுக்கிட்டது, இல்லை தொழிலில் ஏதாவது உங்களுக்கு நஷ்டம் வந்தது, ஏமாறுந்தது, திருடு போனது, இது போல் இந்த ஒரு மாதத்திலும் உங்களுக்கு ஏதாவது கசப்பான சம்பவங்கள் நடந்துச்சு, இனிமேல் அது நடக்கவே கூடாதுன்னு நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் இனிமேல் நடக்கவே கூடாதுங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சரி, என்ன பரிகாரம்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலான்னு சொல்லிடுறேன். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஏன்னா எல்லாருக்குமே இந்த பிரச்சனைகள்னு வரக்கூடாதுன்னு தான் விரும்புவாங்க. அதனால் எல்லாருமே செய்யுங்க. பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் பெண்கள் இதை செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டாக இருந்தாலும் செய்யலாம். மேலும் வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் இதை செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. சரிங்களா? இப்போ செய்ய வேண்டிய நேரம்னு பார்த்தீங்கன்னா இரவு தூங்குவதற்கு முன்பு நீங்கள் செய்யணும். ஏன்னா தூங்குறதுக்கு முன்னாடி தான் நம்ம மனசு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஒரு சீட்டு வந்து எடுத்துக்கோங்க. அது கோடு போட்டால் ரூல்டு சீட்டாக இருந்தாலும் சரி, இல்லை அன்ரூல்டு சீட்டாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்றை நீங்கள் எடுத்துட்டு இந்த மாதம் முழுக்க, அதாவது நியூ இயர்லேருந்து இப்போ வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது கசப்பான அனுபவங்கள் ஒரு சின்ன அளவில் நடந்திருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதை வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து எழுதுங்க. நீங்கள் பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதினாலும் சரி, இல்லை பேராகிராஃபாக எழுதினாலும் சரி, நீங்கள் வந்து எல்லாத்தையுமே உங்கள் மனசில் உள்ளதை எல்லாத்தையும் நம்ம வெளியில் சொல்ல முடியாது இல்லையா? இப்போ யாருக்கிட்டையாவது நம்ம பணத்தை கொடுத்து ஏமாந்துருந்தா கூட அது வெளியில் வந்து சொல்ல முடியாது. சொன்னோம்னா நம்ம மனைவி தப்பாக நினச்சிக்குவாளோ, இல்லை குழந்தைங்க தப்பாக நினச்சிக்குவாங்களோ, இல்லை கணவர் தப்பாக நினச்சிக்குவாங்களோ, நம்மளை ஏமாளின்னு நினச்சிக்குவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும் இல்லையா? அதனால் எழுதும்போது நம்ம எல்லாமே மனசு திறந்து விளக்கமாக வந்து எழுதலாம். எழுதுவதற்கு எந்த ஒரு தடையுமே இல்லை. அதனால் எல்லாத்தையும் எழுதுறது மூலமாக நம்ம மனமும் வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸ் ஆகும். யாருக்கிட்டையாவது ஒரு சொன்ன ஃபீலிங்கும் நமக்கு கிடைக்கும். அதனால் மேலும் எழுத்துக்கு வந்து அந்த சக்தி உண்டு. அதனால் நீங்கள் வந்து எழுதுங்க. சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அஃபேர் இருந்துச்சு, அதாவது தெரியாமல் தப்பு நடந்துருச்சு, இனிமேலும் அந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் ஏதாவது இருந்தாலும், பர்சனலாக இருந்தாலும் அதையும் வந்து நீங்கள் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுங்கள். யாருக்கும் தெரியாமல் எழுதுறதுனாலும் எழுதலாம், அது உங்களுடைய விருப்பம். இது இங்கிலீஷ் தமிழ் எதில் வேணாலும் நீங்கள் எழுதிக்கோங்க. உங்கள் மனசு ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி எல்லாத்துலேயும் வந்துட்டு எழுதிக்கோங்க. அடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கைப்பிடி அளவு கடுகு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கடுகு பார்த்திங்கன்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த கடுகே நீங்கள் எடுத்துக்கலாம். தனியாக கடையில் வாங்கிட்டு வரணும் அப்படின்னால அவசியம் கிடையாது. கொஞ்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், ஒரு உள்ளங்கை அளவு. அதை எடுத்துட்டு இப்போ அந்த கடுகை உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு நீங்கள் அப்படியே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் எழுதுனீங்க பார்த்தீங்களா, அதையும் வந்துட்டு உங்கள் மனசுக்குள்ளேயோ இல்லை வாய் விட்டோ வந்து மெதுவாக வந்து சொல்லிடுங்க. சொன்ன பிறகு இந்த பேப்பரில் நம்ம எழுதணும் இல்லையா, அதில் வந்துட்டு இதை கொட்டி வச்சிடுங்க. எல்லா பிரச்சனையுமே வந்துட்டு சொல்லிடுங்க. அதன் பிறகு இந்த பேப்பரை ஒரு பொட்டணம் மாதிரி வந்துட்டு நல்லா வந்து கட்டி வச்சிடுங்க. இன்னும் நிறைய பேப்பர் தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் நீங்கள் மேலும் மேலும் வந்து வச்சுக்கலாம். அது கூட ஒரே ஒரு கற்பூரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தணும். அதுக்கு முன்னாடி நான் சொல்கிற ஒரு விஷயத்த பண்ணுங்க. ஒரு சொம்புலையோ இல்லை ஒரு டம்ளர்லேயோ வந்துட்டு கொஞ்சம் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீரில் வந்து நீங்கள் கல்லுப்பு இருக்குது இல்லையா, சமையலுக்கு பயன்படுத்துகிறோமில்ல, அந்த கல்லுப்பையே நீங்கள் எடுத்துக்கோங்க. புதுசாக வாங்கணுன்ட்டுலாம் அவசியம் கிடையாது. கல்லுப்பு வீட்டில் இருக்கிறதையே நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அதை எடுத்துட்டு அந்த சொம்பு தண்ணீர்லேயோ டம்ளர் தண்ணியிலையோ வந்துட்டு நீங்கள் நல்லா வந்து கலந்து வச்சுருங்க. அந்த உப்பானது நல்லா வந்து கரையணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு நீங்கள் இது உங்கள் வீட்டுக்கு வெளியில் வந்து ஒரு தேங்காய் ஓடு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இப்போ வீடு உங்களுது தான், உங்கள் சொந்த வீடு தான் அப்படிங்கும்போது நீங்கள் வாசல்லையே வச்சு கூட இந்த கடுகு வந்து எரிக்கலாம். அதன் பிறகு வந்து கூட்டி தள்ளிடலாம். அதில் நம்முடைய விருப்பம்தான். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இது போல் வந்து பேப்பரில் அந்த கடுகெல்லாம் வச்சுருக்கிறோம்லே, இப்போ நீங்கள் அதை வந்து எரிச்சிருங்க. இதுக்கு தேவையான பேப்பர் எவ்வளவு தேவையோ அதெல்லாம் முன்னாடியே வந்து எடுத்துகிட்டு போய் வெளியில் வச்சுக்கோங்க. வீட்டுக்குள்ளே வச்சு இந்த கடுகை நாம் எரிக்கக்கூடாது. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற எதிர்மறை ஆற்றலை விளக்கறதுக்காக தான் நாம் இதை வந்து கடுகு எரிக்கிறோம். நம்ம பாட்டி அம்மாலாம் பார்த்திங்கன்னா நமக்கு திருஷ்டி சுற்றுவாங்க இல்லையா, அந்த சமயத்தில் கல்லுப்பு கூட இந்த கடுகையும் சேர்த்து தான் வந்து சுற்றுவாங்க. ஏன்னா இந்த கடுகுக்கு வந்து அப்படி ஒரு சக்தி வந்து உண்டு. மேலும் நிறைய தாந்திரீக பரிகாரங்களுக்கு இந்த கடுகு வந்து பயன்படுத்துவாங்க. இப்போ கடைகள்லேயே போயிட்டு நீங்கள் கடுகுன்னு கேட்டிங்கன்னா அவங்க வெறும் கடுகாக வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதை வாங்கிட்டு போய் நம்ம கடைக்கு எதிராக ஏதாவது அவங்க பண்ணிடுவாங்களோன்னு பயந்துக்கிட்டு அந்த கடுகு தனியாக கொடுக்கவே மாட்டாங்க. கூட ரெண்டு உளுந்த பருப்பு போட்டு தான் தருவாங்க. இது போல் வேறு ஏதாவது பொருள் மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா அந்த கடுகினுடைய சக்தி வந்து போயிடும். அதனால வந்து அவங்க அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு அதிசக்தி வாய்ந்த பொருள் இந்த கடுகுன்னு சொல்லலாம். இதை வச்சு நிறைய பரிகாரங்கள் நம்ம சேனல்லையே போட்டிருக்கிறேன். ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்து அதன்படி நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. பிரிந்த உறவுகளை கூட சேர்க்கக்கூடிய ஒரு சக்தி இந்த கடுகுக்கு உண்டு. இப்போ என்ன பண்ணீங்கன்னா இந்த கடுகு நீ எரியும் போது நல்லா வந்து வெடிக்கும். அதனால் கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. இது நீங்கள் தேங்காய் ஓட்டில் வச்சு பேப்பரை போட்டு எரிச்சாலும் சரி, இல்லை கற்பூரத்தை வச்சு எரிச்சாலும் சரி, ஏதோ ஒரு மாதிரி இதை வந்து நீங்கள் எரிச்சுக்கோங்க. மொத்தத்தில் அந்த கடுகெல்லாம் வந்து வெடிக்கும். இப்படி வெடிக்கும்போது நீங்கள் எழுதுனீங்க இல்லையா கவலை, அந்த கவலைகள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கிரும். திரும்ப இது போல் ஒரு நிகழ்வு உங்கள் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது. நீங்கள் எப்போவுமே சந்தோஷமாக இருப்பீங்க. அது போல் எரிஞ்ச பிறகு நீங்கள் அதை கால்படாத இடத்துல அப்படியே தூக்கி போட்டுருங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது நான் அந்த உப்பு கலந்த தண்ணீரை வெளியில் வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதாவது டம்ளர்லேயோ சொம்புலையோ கலந்து வச்சுக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த தண்ணீரால் உங்களுடைய ரெண்டு கைகளையும் நல்லா வந்து கழுவிக்கோங்க. யாரும் வந்து உங்களுக்கு ஊற்ற தேவையில்லை. நீங்களே ஒரு கையில் பிடிச்சிட்டு இன்னொரு கையில் கழுவிக்கோங்க. அடுத்து கைகளை மாற்றி இன்னொரு கையில் வந்து கழுவிக்கோங்க. கம்ப்ளீட்டாக வந்துட்டு அந்த உப்பு தண்ணியும் நீங்கள் அங்கேயே செலவு பண்ணிட்டு வந்துடுங்க. அதன் பிறகு தான் நீங்கள் வீட்டுக்குள்ளேயே வரணும். நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை முழுவதுமாக வந்து வெளியேற்றிட்டு வந்திருக்கிறோம். அது இந்த கடுகை எரிச்சதன் மூலமாகவும் வெளியேற்றிட்டு வந்திருக்கிறோம். நம்முடைய கஷ்டங்களை எழுதி எரிச்சதன் மூலமாகவும் வெளியேற்றிட்டு வந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம கைகளை கழுவாமல் வீட்டுக்குள்ளே வரவே கூடாது. இது போல் திருஷ்டி எடுத்தோம் அப்படின்னா, அப்படி இருக்கும்போது இந்த உப்பு தண்ணீரில் நம்ம செய்யும்போது இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். அது நம்ம தொ தொடர்ந்துக்கிட்டே வராது அப்படின்னே சொல்லலாம். அதுக்காகவும் அந்த மாதிரி பண்ணலாம். அதன் பிறகு நீங்கள் வந்துட்டு அந்த சொம்பையோ டம்ளரையோ வந்துட்டு நீங்கள் கழுவி வச்சுட்டு நிம்மதியாக படுத்து தூங்குங்க. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பாத செயல்கள் எதுவுமே வந்து நடக்காது. கேட்கறதுக்கும் செய்யறதுக்கும் ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். மேலும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால ஒரே நிமிஷத்தில் நீங்கள் இதை செஞ்சு முடிச்சிடலாம். என்ன உங்களுடைய குறைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது எழுதுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து செலவாகும். ஆனால் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இன்றோடு முடிவுக்கு வந்துடும். நாளைக்கு பிறக்கக்கூடிய இந்த முதல் தேதி பிப்ரவரி ஒன்றாம் தேதி உங்களுக்கு அற்புதமான நாளாக அமையும். இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து விலகும். இதை மாதத்தின் ஒவ்வொரு இறுதி நாளுமே நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த தடவை நீங்கள் செஞ்சுட்டு நீங்களே எனக்கு கமெண்ட்டில் சொல்லுவீங்க பாருங்களேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.